السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والصافات صفا. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: استووا ولا تختلفوا فتختلف قلوبكم، إلى آخر الحديث، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய வணக்கங்களையும் நம்முடைய வழக்கங்களையும் ஒரே மாதிரியாக ஆக்கி தந்துள்ளான். நம்முடைய வாழ்க்கை முறை இருக்கு பார்த்தீங்களா, இதுவும் ஒரு வணக்கம் தான். வணக்கம் வேறு, அது பள்ளிவாசல்களில் நிறைவேற்றப்படுகிறது. வாழ்க்கை முறை வேறு, அது பள்ளிக்கு வெளியிலே செயல்படுத்தப்படுகிறது என்று நாம பிரித்து பார்க்கக்கூடாது. நம்ம பள்ளிக்கு வெளியில தொழுகைக்கு அப்பாற்பட்டு என்ன நாம காரியங்கள் செய்கிறோமோ அதற்கும் தொழுகைக்கும் சம்பந்தம் உண்டு. ஒரு இபாதத்தின் மூலமாக நம்முடைய மஈஷத் வாழ்க்கை முறையும் அதுபோலவே அமைகிறது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, இப்ப அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொழுகைய நேரம் குறிப்பிடப்பட்ட வணக்கமாக ஆக்கியிருக்கான். அப்படித்தானே? சுபகுடைய தொழுகைக்குன்னு ஒரு நேரம் இருக்கு, அதற்கு முன்னாலும் தொழ முடியாது, பின்னாலும் தொழ முடியாது. லுஹருடைய தொழுகைக்குன்னு ஒரு நேரம் இருக்கு, அதற்கு முன்பும் தொழ முடியாது, பின்பும் தொழ முடியாது. இது இந்த டைம் பஞ்சுவாலிட்டி, டைம் மேனேஜ்மெண்ட் என்கிற இந்த யுக்தி, இந்த தந்திரம் வாழ்க்கையிலும் வேண்டுமா இல்லையா? ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில நேரங்களை காலங்களை கொஞ்சமும் என்ன செய்யறதில்லை, ஒரு கெஸ் பண்றதே இல்லை, அதுக்குன்னு ஒரு மரியாதை தர்றதே இல்லை. கண்ட நேரத்திலையும் கண்டதையும் செய்வார்னா அவர் ஒரு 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 பக்குவப்படுத்தப்பட்ட மனிதர் அல்ல, அவர் ஒரு புத்திசாலியான மனிதர் அல்ல. அப்ப வாழ்க்கையில வழக்கத்திற்கு வெளியில நேரங்களை காலங்களை மதிப்பதற்கு, குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட காலங்களில் குறிப்பிட்ட காரியத்தை செய்வதற்கு தொழுகை நமக்கு பழக்கப்படுத்துகிறது, நம்மை ட்ரெயின் பண்ணுகிறது.
தொழுகை ஒரு ட்ரெயினர். எதற்கு? டைம் குறித்துண்டான ஒரு நிர்வாகத்திற்கு. ஒரு மனிதர் நேர நிர்வாகம் செய்வதற்கு தொழக்கூடிய மனிதராக இருந்தால், ஐந்து நேர தொழுகைகளை மிகச் சரியாக தொழக்கூடிய மனிதராக இருந்தார்னா அவருடைய வெளிப்பட்ட வாழ்க்கையிலேயே டையை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவார். நீங்க வேணா செக் பண்ணி பார்த்துக்கலாம். யாரெல்லாம் 5 வக்கத்தை கலாவாக்காமல் தொழுறாங்க, பள்ளியில தொழுகிறது இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடிய நபர்களுக்கு வாய்ப்பை தருவான். பலர் வீட்டிலே தொழுவார்கள். ஆக மொத்தம் தொழுகையை கலாவாக்காமல் தொழக்கூடிய நபர்கள்ட்ட நேர நிர்வாகம் இருக்கும். இந்த டயத்துல என்ன காரியம் நான் செய்யணும், இந்த நேரத்துல இப்படி செய்யணும் என்கிற ஒரு அழகான நிர்வாகத்தன்மை அவர்கிட்ட இருக்கும். ஏன்னா அல்லாஹ் வணக்கத்தையும் வழக்கத்தையும் வேறு வேறாக ஆக்கல, ரெண்டும் ஒண்ணுதான். சாப்பிடுகிறோமா இல்லையா? நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் பசிக்கு சாப்பிடுகிறேன், உடல் சக்திக்கு சாப்பிடுகிறேன். ஆனால் அதுவே அந்த சாப்பாட்டிற்கு முன்புள்ள ஒழுக்கத்தையும் சாப்பாட்டின் போது அது உபயோகிக்க வேண்டிய ஒழுக்கங்களையும் சரியாக பயன்படுத்தினால் அது இபாதத், அது அல்லாஹ்விடத்து நன்மையாக எழுதப்படும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணவிற்கு முன்னால துவாவாது சொன்னாங்க. உணவின் போது அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்ர், இது இபாதத்தா இல்லையா? லக்கல் ஹம்து வலக்க ஷுக்ருன்னு சொன்னா எவ்வளவு நன்மை. அதே மாதிரி யா அல்லாஹ், இந்த உணவை, இந்த சாப்பாட்டை எனக்கு நீ இபாதத்திற்கான சக்தியாக மாற்று, பாவத்திற்கான சக்தியாக மாற்றி விடாதே. அதெல்லாம் இபாதத்தா இல்லையா? அப்போ நம்முடைய வெளி வாழ்க்கையில நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திற்கும் இதோடு சம்பந்தம் உண்டு. இப்ப இன்னைக்கு சுபு தொழுகையில ஒரு ஆயத்தை ஓதணும். இந்த ஆயத்தை நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். என்ன? சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன். இது எங்க நம்ம ஓதுவோம்? பிரயாணத்துல, சஃபர்ல. அழகா சொன்னாங்க. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். இப்போ பிரயாணத்தில் ஓதுகிற துவா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்னா என்ன புரியுது? பிரயாணம் என்பதும் அது ஒரு இபாதத் தான். நல்ல காரியங்களுக்காக பயணம் செய்யணும். ஹஜ்ஜுடைய சஃபர் இருக்குது, உம்ராவுடைய சஃபர் இருக்குது, சொந்த பந்தங்களை பார்ப்பதற்கு போகக்கூடிய சஃபர் இருக்குது, நோயாளியை விசாரிக்க போகக்கூடிய சஃபர் இருக்குது. இந்த எல்லா சஃபர்களுமே அல்லாஹுடைய பார்வையில இபாதத். எனவே அதற்கென அல்லாஹ் ஒரு துவாவை சொன்னான், நீங்கள் இப்படி ஓதிவிட்டு செல்லுங்கள், சஃபரிலே பிரயாணத்தில் இந்த ஒழுக்கங்களை கடைபிடித்து போங்க. ஏன்? பள்ளிக்கு வெளியில, இபாதத்திற்கு வெளியில் உள்ள அந்த வழக்கங்கள் நடைமுறை வாழ்க்கையும் இபாதத்து தான். சரி, இப்போ தொழுகையில நம்ம சஃப்ல நிக்கிறோம்ல, குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தாலா சஃபிலே நிற்கக்கூடிய மலக்குமார்களை கண்ணியப்படுத்தி அவர்கள் மீது சத்தியம் விட்டு அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான். சாஃபாத்தி சஃபா, வான் மண்டலத்திலே, வான் உலகிலே, வான் வெளியிலே அணிவகுத்து நிற்கக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக நல்லா சொல்றான். மலக்குகள் எப்படி அணிவகுத்து நிற்கிறாங்கன்னு தெரியல சஹாபாக்களுக்கு. ஆயத்து வந்துருச்சு, சாஃபாத்தி சஃபா, அணிவகுத்து நிற்கக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக வந்துருச்சு.
இப்ப நபி இடத்துல கேட்கிறாங்க, வமா சுஃபூஃபுல் மலாயிகா யா ரசூலல்லாஹ், மலக்குமார்களின் சஃப் எப்படி இருக்கும் நாயகமே? நபி சொன்னாங்களா, நம்ம தொழுகையில எப்படி சஃப் இருக்குதோ அது போல இருக்கும். அப்படின்னா என்ன? நபி அவங்க சொல்றாங்க, எப்படி நாம தொழுகையில ஒரு சஃப்பை பூர்த்தியாக்கி விட்டு அடுத்த சஃப்புக்கு போகிறோம். Note this point. எப்படி நாம தொழுகையில முதல் சஃப்பை முந்தின சஃப்பை பூர்த்தியாக்கி விட்டு அடுத்த சஃப்புக்கு போகிறோமோ அதுபோல மலக்குமார்கள் அணி அணியாக நிற்பார்கள். முதல் வரிசையை பூர்த்தியாக்கி விட்டு அடுத்த வரிசையில் நிற்பார்கள். அப்ப தொழுகையில நாம நிற்கிற சஃப்பு என்பது அது மலக்குகளின் சஃப்புக்கு அப்படியே ஒப்பாக இருக்குது. அல்லாஹ் அந்த வகையில நமக்கு சிறப்பை தந்துள்ளான். எப்படின்னா, நம்ம அணிவகுப்பும் மலக்குகளின் அணிவகுப்பும் ஒன்று. அந்த வகையில் நம்ம மலக்குகளோடு ஒப்பாகிறோமா இல்லையா? அவங்க அளவுக்கு நம்ம இபாதத் செய்ய முடியாது. அவங்க வந்து லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அவங்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டாங்க. கனப்பொழுதும் அவர்கள் என்ன ஏவப்பட்டுச்சோ அதை மட்டும்தான் செய்வாங்க. நம்மளால அப்படி செய்ய முடியாவிட்டால் குறைஞ்சபட்சம் நம்முடைய சஃப்புகள் மலக்குகளின் சஃப்புகளுக்கு ஒப்பாக இருந்தால் அதுவே பெரிய பாக்கியம் தான். அப்போ சப்புகள் விஷயத்திலேயும் ஒரு கவனம் வேண்டும். எப்படி எப்படி இருக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்தஉ, சரியாக நில்லுங்கள் சஃபிலே. எப்படி நிக்கணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்நாள் முழுக்க இமாமாக இருந்தாங்க இல்லையா? இமாமாக நிற்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, இகாமத்து சொல்லப்பட்ட பிறகு எங்களுடைய தோல் புஜங்களை சரி செய்வார்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸப்பூன மனாக்கிபனா, எங்களுடைய தோல் புஜங்களை சரி செய்வார்கள், முன்ன பின்ன இல்லாத மாதிரி. இப்ப நம்ம சொல்றோம்ல, குதிங்கால்களை சரி பார்த்துக் கொள்ளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோல் புஜங்களை சரி பண்ணுவாங்க. அதாவது ரெண்டு தோல் புஜங்களுக்கு இடையில இடைவெளி இல்லாமல் பார்ப்பார்கள். இரண்டு தோல் புஜமும் முன்பின் இல்லாமல் பார்ப்பார்கள். இதுவெல்லாம் ஒரு இமாம் செய்ய வேண்டிய கடமை. காரணம், இதற்கும் வெளி வாழ்க்கைக்கும் சம்பந்தம் உண்டு. நான் சொன்னேன் இல்லையா? என்ன நபி அவங்களே சொல்றாங்க, வலா தக்தலிஃபு, சஃப்புல முன்ன பின்ன நின்றாதீங்க. முன்ன பின்னனா முதல் சஃப் ரெண்டாவது சஃப் இல்லை. முதல் சஃப்லேயே ஒருவர் இங்கன கால், ஒருவர் இங்கன கால், ஒருவர் இப்படி கால் வச்சு நிற்கிறார்னா இது வேண்டாம். ஏன்? இதனால வெளி வாழ்க்கை பாதிக்கும். எப்படி? ஃபதக்தலிஃப குலூபுக்கும், அவருடைய கல்புகளிலேயும் வேற்றுமை உண்டாகிவிடும். ஒற்றுமை என்பது இஸ்லாமிய ஒரு மிகப்பெரிய அடையாள சின்னம். வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு, ஒற்றுமையோடு நீங்கள் இருங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். அந்த ஒற்றுமைக்கு அடையாளம் தான் நம்முடைய ஈதுரை தொழுகை, நம்முடைய ஜும்ஆவுடைய தொழுகை, ஏன் நம்முடைய அன்றாட தொழுகை. சஃப்புல இது கிடையாது. பார்த்துருக்கீங்களா நீங்க? அமைச்சருக்கு ஒரு சஃப்பு, வந்து சாதாரண மனிதருக்கு ஒரு சஃப்பு என்று கிடையாது. படித்தவருக்கு ஒரு சஃப்பு, படிக்காதவருக்கு ஒரு சஃப்புன்னு கிடையாது. இந்த பள்ளிவாசலை தவிர மற்ற எல்லா இடங்களிலேயும் அதற்கான வேற்றுமைகள் உண்டு. எல்லாரும் எல்லா இடத்திற்கும் சென்றுட முடியாது. இறைவனை தரிசிப்பதற்கு, இறைவனிடத்திலே பேசுவதற்கு, இறைவனை பார்ப்பதற்கு இஸ்லாத்தை தவிர வேறு மதங்களிலே ஒரு யூனிட்டி கிடையாது. சிலர் சில இடங்களுக்கு போகலாம், சில இடங்களுக்கு போக முடியாது, சிலர் கருவறைக்குள் செல்ல முடியாது, இப்படியெல்லாம் இருக்கு நிறைய. ஆனா நம்ம மார்க்கத்துல அப்படி இல்லை. பள்ளியில வந்துட்டா எல்லாரும் ஒண்ணுதான். ஒருவேளை நாட்டின் ஜனாதிபதி முஸ்லீமாக இருந்து நம்ம அக்ஸா பள்ளிக்கு தொலை வந்தார்னா நம்ம எங்க நிக்கிறோமோ அங்கதான் அவர் நிற்பார். இல்லப்பா நான் வந்து நாட்டின் ஜனாதிபதி, நான் ஹசரத்துக்கு முன்னாலதான் நிற்பேன், அது தொழுகக்கூடாது. மனசிலாயிடுச்சா? அப்ப எதுக்கு நம்ம இதை விளக்குறோம்னா, இந்த சஃப்பு என்பது அணிவரிசையில நிற்பது என்பது நம்முடைய மார்க்கம் எந்த அளவுக்கு அது வந்து வலியுறுத்துதுன்னா, உள்ளங்கள் ஒன்றுபடுவதற்கு அது காரணமா இருக்கு. இல்லைன்னா உள்ளங்களில் வேற்றுமை வந்துடும். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு ஃபாயிதா பாருங்க. அது நாம் அதுல லேசா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக கேர்லெஸ்ஸாக இருந்தால் நம்முடைய உள்ளங்களில் வேற்றுமை வந்துவிடும். உள்ளம் என்பது ஒற்றுமையாக இருக்கணும்னு சொன்னா அதனுடைய தொடக்கம் சஃபில் இருந்து வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஃபிலே எனக்கு அடுத்து நிற்பவர்கள் வயது வந்த நபர்கள் இருக்க வேண்டும், விஷயம் தெரிந்தவர்கள் இருக்க வேண்டும், அதை அடுத்து அடுத்து அடுத்த ஆட்கள் நிற்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. சஃபில் நிற்கக்கூடிய நபர்கள் குறித்தும் கூட தெளிவுபடுத்தினார்கள். அப்படியானால் நாம் ரொம்ப கவனத்தில் இருக்கணும். நம்முடைய வெளி வாழ்க்கையும் நம்முடைய உள் வாழ்க்கையும் நம்முடைய வணக்கங்களும் வழக்கங்களும் மிகச் சரியானதாக இருப்பதாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றையும் இபாதத்தாகவே நாம் கவனத்தில் கொள்ளணும். ஒரு வாய், ஒரு சாப்பாடு நம்ம நம்முடைய மனைவிக்கு கொடுக்கிறோம் அல்லவா, அது கூட தர்மம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப எல்லா தர்மம்னா இபாதத் தானே. ஆகவே நாம நம்முடைய வழக்கங்களையும் வணக்கமாகவே பார்த்து அதில் என்ன முறைகளை பேணி செய்ய வேண்டுமோ அதன்படி செய்யக்கூடிய தௌஃபீக்குகளை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.